என் செல்ல குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இன்றே இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, நான் சொல்லியிருக்கின்ற இந்த தேதியில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த செய்தி உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்காக வந்து சேரப்போகின்றது. இத்தனை காலமாக எந்த ஒரு உறவினுடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு உறவினுடைய வார்த்தைகள் உனக்கு ஆறுதலை கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தாயோ, இப்பொழுது அவர்களினுடைய வருகை உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக இருக்கப் போகின்றது. அப்படி ஒருவரினுடைய வருகை உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனநிலையையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்றால் அவர்களை வரவேற்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று உன் தாயானவள் எனக்கு புரிந்ததனால்தான் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் அவர்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். அதாவது 22/9/2024. என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கத்தான் போகின்றது. இந்த நேரத்தில் நான் சொல்லப் போகின்ற ஒருவரினுடைய வருகையானது உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் பல சந்தர்ப்பங்களையும் உனக்கே உனக்கானதாக உருவாக்கி கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை வாழ வைத்தாலும் சரி, எந்த விஷயங்கள் உன்னை வாழ விடாமல் செய்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக உனக்கான முடிவு சாதகமாகத்தான் மாறும். என் பிள்ளை ஆசைப்பட்டு அடைய நினைத்த எத்தனையோ விஷயங்களை அடைய முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கான சந்தோஷத்தை உரித்தாக்க உன் அம்மா நான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. நான் ஒரு முறை ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேனானால் அதன் பிறகு அதனை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. பல நாட்களாக சிலர் வைத்து கொண்டிருக்கின்ற கோரிக்கைகளுக்கெல்லாம் இன்று நிச்சயமாக தீர்வு கிடைக்கப் போகின்றது. அவரவர் படுகின்ற கஷ்டங்கள் அவரவர்களுக்குத்தான் தெரியும் என்று சொல்வது போலத்தான் உன்னுடைய கஷ்டம் உனக்கு என்றால் மற்றவர்களினுடைய கஷ்டம் அவர்களுக்கு. அதனால் யாரும் எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை என்று எண்ணி ஒரு நாளும் வருந்தி விடாதே.
செய்வதற்கு மனமில்லாமல் இருப்பவர்கள் ஒருபுறம், செய்வதற்கு மனமிருந்தும் செய்ய முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பவர்கள் மறுபுறம். அதனால் எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாயானால் எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது ஒரு பிடித்தம் இருப்பதற்கு காரணம் தான் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை தமக்கு கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கைதான். அந்த வாழ்க்கையும் தனக்கு கிடைக்கவில்லை என்றால் நான் இங்கு வருவதிலேயே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி என் பிள்ளை புலம்புகின்ற அளவிற்குத்தான் அவர்களினுடைய உறவு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் இருந்தால் போதும் என்று நீ நினைக்கின்றாய். சில விஷயங்கள் சில நாட்களில் பல ஆச்சரியங்களை கொடுக்கும், சில அதிசயங்களை நடத்தி கொடுக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் பல அதிசயங்கள் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இந்த தேதியில் என்னதான் இருக்கின்றது, இந்த தேதியில் நமக்கு நல்லது நடக்கப் போகின்றது என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உண்மையில் இந்த தேதியில் ஒரு அதிசயம் இருக்கின்றது. இந்த தேதியில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அது இந்த வராகி என்னால் நடத்தி கொடுக்கப்பட போகிறது என்பதுதான் ஆச்சரியம். ஏனென்றால் அந்த நாளில் அம்மா உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன். உன் இல்லத்திலேயே தங்கி இருக்கவும் போகின்றேன். உனக்கான ஆசிகளை அம்மா ஒட்டு மொத்தமாக வழங்கிவிட அந்த நாளில் வருகின்றேன். அப்படி என்ன நாள் அந்த நாள் என்பதனை உனக்கு நான் சொல்ல வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த நாளானது, அதாவது 22/9/2024 இந்த தேதியானது என்னுடைய பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பஞ்சமி திதி நாள். இந்த வராகி எனக்கு உகந்த நாள் அல்லவா? உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வருவது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்கிறாய் என்ற அர்த்தத்தையும் அது குறிக்கும். வராகியினுடைய பிள்ளையாகிவிட்ட பிறகு உனக்குள் கஷ்டங்களோ கவலைகளோ துன்பங்களோ துயரங்களோ ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாது. அம்மா நம்மை வழிநடத்துவாள், நம் தாயானவள் நமக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பாள் என்று என் பிள்ளை மனதிற்குள் நினைத்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
இடையில் வருகின்ற அத்தனை தடங்கல்களிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை சரியாக உணர்ந்து உன் தாயானவள் நான் வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் உனக்கு வேதனைகள் சொந்தமில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதை நான் சரியாக செய்ய தயாராகிவிட்டேன். என் பிள்ளை நீயும் உன்னுடைய மனதிற்குள் சரியான விஷயங்களை சுமந்து கொண்டு அதில் எல்லாம் வெற்றியினை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும். இந்த தாயானவள் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்து கொடுப்பாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மாற்றங்களையும் திருப்பங்களையும் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்ற எனக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயமே கிடையாது. ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க என்னால் முடியும். ஆனால் அதை அம்மா ஒரு நாளும் செய்ய மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளைக்கு சில நாட்களில் சில விஷயங்கள் பல தெளிவான கருத்துக்களை உன் முன்னால் எடுத்து வைக்கப் போகின்றது. அந்த அளவிற்கு முன்னேற்றத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய எண்ணமும் உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து விடத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. எப்பொழுது என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக நல்லதொரு மன திருப்பத்தை எதிர்நோக்கி நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நான் சொன்ன இந்த தேதியில் இந்த வராகி என் மூலமாக உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தியை நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அவர்கள் உண்மையில் நல்லதுதான் சொல்லப் போகிறார்கள் என்பது நமக்கு எப்படி தெரியும் என்று தானே என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் அவர்களை நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்கள் உன்னை பற்றி சிந்திக்க வேண்டிய நிலை நிச்சயமாக வந்துவிட்டது என்றே சொல்லலாம். ஏனென்றால் என் குழந்தை, நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கைக்கானது. நீ அதை சரி செய்ய வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்கின்ற முயற்சியையும் நீ கைவிட்டு விடக்கூடாது. உனக்கான விஷயம் உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் வந்து தவழப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளை அதை பத்திரமாக பெற்றுக்கொண்டு வாழ்க்கை முழுமைக்கும் சந்தோஷமாக அதனை நீ பார்த்து கொண்டாலே போதும். நீ எதிர்பார்த்த அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களும், இனி வரப்போகின்ற ஒவ்வொரு விடியலும் என் பிள்ளை உனக்கான விடியலாக மட்டுமே இருக்கும். என் குழந்தையின் ஆசைகள் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறப் போகின்றது. நான் சொன்ன நாள் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக நிச்சயமாக இருக்கும். இன்றே உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைக்கும் பொழுது அதை நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை மன உறுதியோடு நின்று கொண்டாலே போதும். எல்லாமும் உன்வசமாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.